ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்திய அணி வந்து ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்திய அணி வந்து ஒரு புறம் வந்து ஜெயிச்சிருந்தாலுமே கூட இது வந்து ஒரு பெரிய வெற்றி அப்படின்லாம் வந்து கேட்டிங்கன்னா வந்து பெரிய வெற்றிலாம் வந்து கிடையாது. பங்களாதேஷுக்கு வந்து இவ்வளோ பில்டப் வந்து தேவையே கிடையாது. இந்தியா வந்து ஜெயிச்சிருந்தாலுமே கூட நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் சொதப்பலாக தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து யோசிக்க வைக்கிது. இப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் வந்து டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் ஆடுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த டீமில் வந்து அந்த ஓப்பனரான டன்சிட் ஹாசன் மட்டும் இருபத்தஞ்சு ரன் வந்து அடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் வரிசையாக விக்கெட் விழுந்துச்சு. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரன்னுக்கே வந்து அஞ்சு விக்கெட் வந்து விழுந்திருக்கும். அப்போ வந்து ஒரு நூறு ரன் கூட வந்து பங்களாதேஷ் வந்து அடிக்க மாட்டாங்க அப்படின்னு தான் வந்து எல்லாருமே வந்து யோசித்தாங்க. அந்த மாதிரி சமயத்தில் தான் வந்து டவ்ஹிட் ஹிர்டோய் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அபாரமாக வந்து பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணார். ஜாக்கர் அலி கூட சேர்ந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணாங்க. நூறு ரன்களுக்கு மேலே வந்து பார்ட்னர்ஷிப்பில் வந்து கொண்டு போனாங்க. ஏன்னா வந்து முப்பத்தி அஞ்சில் அஞ்சு விக்கெட் விழுந்துச்சு. அதுக்கப்புறம் ஆறாவது விக்கெட் வந்து நூற்றி எண்பத்தி ஒன்பது ரனில் தான் வந்து விழுந்திருக்கும். இவங்க ரெண்டு பேருனுடைய பொறுப்பான ஒரு ஆட்டத்தினால தான் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது புள்ளி நாலு ஓவரில் இரநூத்தி இருபத்தி எட்டு ரன்கள் அடித்து பங்களாதேஷ் வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. இதில் வந்து ஹிரிடோய் பார்த்தீங்கன்னா நூறு ரன் வந்து அடிச்சிருப்பார். அவர் கூட பார்ட்னர்ஷிப் போட்ட அண்ணன் ஜாக்கர் அலி அறுபத்தி எட்டு ரன்கள் வந்து அடிச்சிருப்பார். மற்ற பிளேயர்ஸ் யாருமே வந்து சரியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. நாலு வீரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து டக் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. ஸோ இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்க அப்படின்னா இக்கட்டான சமயத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு பிளேயர் வந்து செஞ்சுரி போடுறது, இன்னொருத்தர் வந்து ஹாஃப் செஞ்சுரி, பார்ட்னர்ஷிப்பில் ஹண்ட்ரடு, இதெல்லாம் வந்து பங்களாதேஷை நம்ம வந்து பாராட்டி ஆகணும். ஓரளவுக்கு வந்து அவங்களால முடிஞ்ச பெஸ்ட்டு வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியா வந்து ஆடிருப்பாங்க. rohit sharma ஆஸ் யூஷுவல் அவர் வந்து டி டுவெண்ட்டி மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணார். முப்பத்தி ஆறு பந்தில் நாற்பத்தி ஒரு ரன்னு. கில்லு வந்து அவருடைய வழக்கமான ஆட்டம் நிதானமாக பொறுமையாக வந்து ஆடினார். கோலி வந்து ஏமாற்றம் தான். முப்பத்தி எட்டு பந்தில் இருபத்தி ரெண்டு ரன் மட்டும் எடுத்து அவுட் ஆகிருப்பார். அடுத்தடுத்து ஐயர், அக்சர் பட்டேல் அவுட் ஆக kl rahul வந்து அவருடைய யூஸ்வலான ஆட்டத்தை வந்து கண்டினியூ பண்ணார். கில்லும் ராகுலும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆமை வேகத்தில் மேட்சை வந்து கொண்டு போய் ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டாங்க. இதில் ராகுல் வந்து நாற்பத்தி ஏழு பந்தில் நாற்பத்தி ஒரு ரன் அடிச்சிருப்பார். கில்லு வந்து நூற்றி இருபத்தி ஒன்பது பந்தில் நூற்றி ஒரு ரன் வந்து அடிச்சிருப்பார். நாற்பத்தி ஆறு புள்ளி மூணு ஓவரில் இந்தியா வந்து டார்கெட்டை வந்து சேஸ் பண்ணியிருப்பாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இந்த கேமில் வந்து விக்கெட் கீப்பர் பேட்டரான ராகுல் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து நல்லா ஆடிட்டு போயிட்டார். ஏன்னா வந்து அவர் வந்து மேட்சை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. கீப்பிங்கில் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து ராகுல் வந்து பண்ணார். அது வந்து வெளிப்படையாகவே வந்து தெரிஞ்சது. இப்போ வந்து இந்திய அணியில் பார்த்தோம்னா ரெண்டு கீப்பர்ஸ் வந்து இருக்காங்க. ஒருத்தர் வந்து ராகுல், இன்னொருத்தர் வந்து rishabh pant. அநேகமாக வந்து rishabh pant தான் உள்ளே வரணும். ஏன்னா வந்து ஆமை வேகத்தில் ஆடுற பேட்டர்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க. நமக்கு வந்து ஸ்ரேயாஸ் ஐயர், அக்சர் பட்டேல், virat kohli இவங்க எல்லாமே பொறுமையாக தான் வந்து ஆடுவாங்க. அக்சர் பட்டேல் ஏதோ ஒரு மேட்ச் வந்து ஆடுவார். மற்றபடி வந்து ஹர்திக் பாண்டியா மற்றும் பண்ட் இவங்களாம் இருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் அந்த மேட்சை வந்து ஒரு அஞ்சாறு ஓவருக்கு முன்னாடியே வந்து முடிச்சு வச்சுருப்பாங்க. அப்போ அந்த வகையில் வந்து ராகுல் சொதப்புனதை பார்த்துட்டு இருந்துட்டு rishabh pant வந்து ரொம்ப அப்செட் ஆயிருப்பார். என்னங்கடா என்கிட்ட இருந்து தூக்கி அவர்கிட்ட கீப்பராக போட்டிங்க அவரை, அவர் இப்படி ஆடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெறுத்து போயிருப்பார். மேட்ச் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா virat kohli மற்றும் rohit sharma ரெண்டு பேர்கிட்டையுமே ஆசீர்வாதம் வாங்கியிருப்பார். இவர் மேட்ச்லேயே கிடையாது, ஏன் ஆசீர்வாதம் வாங்குறாருன்னா எனக்கு அப்பயாச்சும் ஒரு சான்ஸை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஐஸ் வைக்கிற தரமாக பார்த்தீங்கன்னா rishabh pant அந்த மாதிரி வந்து காலிலே வந்து விழுந்திருக்காரு. இருந்த போதிலுமே நிச்சயமாக வந்து பண்ட்டுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. ராகுல் தான் வந்து கீப்பராக வந்து தொடர போகிறாரு. நன்றி.